முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்கை திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 20ஆம் நாள். அதனால திருப்பாவையின் 20வது பாசுரத்தை பார்க்குறோம். இதற்கு முன் பாசுரத்திலையும் நப்பின்னையையும் கண்ணனையும், அதாவது இறைவன் இறைவியை தலைவன் தலைவியாக இருந்த அவங்கள எழுப்பக்கூடிய காட்சியை பார்த்தோம். இந்த பாசுரமும் அதே மாதிரி தான் இருவரையும் எழுப்பக்கூடியதாக அமைந்திருக்கு. 33 அப்படின்னு தேவர்களை சொல்லுவோம். அமரர் அப்படின்னா தேவர்கள். 30 முக்கோடி தேவர்கள்னு கூட சொல்லுவாங்க. இந்த 33 அமரருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த 33 தேவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடியே, அந்த தேவர்களுக்கு முன்னாடியே முன் சென்று கப்பம் தவிர்க்கும், அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நடுக்கத்தை தவிர்க்கக்கூடியவன் யாரு அப்படின்னா இந்த கண்ணன். அப்படி தேவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா தேவர்களுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கான நடுக்கத்தை தவிர்க்கக்கூடிய கண்ணனே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. இவர் மிகச்சிறந்த வீரன், வலிமை படைத்தவன். அப்படிப்பட்ட அந்த இறைவன், அந்த கண்ணன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, யாராவது தன்னை எதிர்த்து வராங்க அப்படின்னா அவர்களுக்கு வெப்பம் கொடுக்கும், அதாவது தோல்வியை கொடுத்து அவர்களை வெறுமையாக்கும் தன்மை உடையவன். வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழா, எழுந்துரு அப்படின்னு சொல்றாங்க. செப்பன்ன மென்முலை, அடுத்தது நப்பின்னைய சொல்றாங்க. செப்பு குடம் போன்ற மென்மையான மார்பகங்களை உடையவள். அந்த காலத்துலலாம் செப்பு குடத்துல தான் விலை உயர்ந்த பொருட்கள், பொன் போன்ற பொருட்களை எல்லாம் போட்டு வைப்பாங்களாம். அப்படி அந்த இறைவனுக்கு விலை உயர்ந்தது, மதிப்பிட முடியாதது அப்படின்னா அது நப்பின்னையின் மார்பகங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உரையில. செப்பன்ன மென்முலை, செப்பு குடம் போன்ற மென்மையான மார்பகங்கள், செவ்வாய் சிவந்த வாயை உடையவள், சிறு மருங்குல் சின்னதான இடையை உடையவள். யாரு? நப்பின்னை. அப்படி செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் உடைய நப்பின்னை நங்காய் திருவே, அவளினுடைய கணவனே, திருவே, திரு அப்படின்னா கணவன், திருவே துயிலெழாய் எழுந்துரு. இப்போ நப்பின்னை கிட்ட சொல்கிறாங்க, உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை, நீ என்ன பண்ணு, உன்னுடைய மணாளனான அந்த கண்ணன் கிட்ட விசிறியும் கண்ணாடியும், இது வந்து மங்களகரமான பொருட்கள், காலையில் எழும்போது இதில் கண்ணன் வந்து கண் விழிக்கிறதுக்காக சொல்கிறாங்க. உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை, உன்னுடைய கணவனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். எங்களுடைய இந்த குழுவினருக்கு நடுவில் உன்னுடைய கணவனை நீ மங்கள பொருட்கள் கொடுத்து எழுப்பி அனுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாசுரம் இது. இந்த பாசுரத்தை மட்டும் பார்க்கலாம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்கை திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயம் இந்த 20ஆம் பாசுரம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பலன் தருவதாகவும் அமையும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை 21ஆம் பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.